அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஒன்று கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும் மேன் இந்த காலை நேரத்தில் நமக்காக நம்முடைய தேவன் வழக்காடுகிறவராக நமக்காக நம் தேவன் யுத்தம் பண்ணுகிறவராக இங்கு வெளிப்படுகிறார் எவ்வளவு ஒரு நம்பிக்கை நமக்குள் உருவாகிவிட்டதில்லவா நமக்காக வழக்காட ஒருவர் இருக்கிறார் எனக்காக யுத்தம் செய்ய ஒருவர் இருக்கிறார் எனக்காக வழக்காட யாரும் இல்லை எனக்காக பரிந்து பேச யாரும் இல்லை ஐயோ நீதிபதி என்னை குற்றம் பேசி என்னை தரம் தாழ்த்திக் கொண்டு இருக்கிறானே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா ஆண்டவர் உங்களை நேசிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வழக்குரைஞராக இருந்து சத்துருவோடு வழக்காடி உங்களுக்கு வெற்றி வாகையை சூட்டு கொடுக்க அவர் போதுமானவர் கலங்காதிருங்கள் நல்லவர் உங்களுக்காக பரிந்து பேச அவர் நம்மோடு கொண்டிருக்கிறார் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் பல்வேறு சூழ்நிலைகளில் சாத்தான் நம்மை அழித்து நிர்மூலம் பண்ண அவன் காத்திருக்கிற சூழ்நிலையிலே பல்வேறு சூழ்நிலையில் எதிரியானவன் நம்மை வீழ்த்த நம்மேல் ஜெயம் எடுக்க நம்ம ஆதிக்கம் செலுத்த அவன் நம்முடைய தரிசனத்தை அவமாக்க நம்முடைய யுத்தம் பண்ண துடித்துக் கொண்டிருக்கிறதுனால கத்தர் அவன் கையிலே நம்மை விட்டுக் கொடுக்காதபடி நமக்காக சாத்தானோடு யுத்தம் பண்ணி நமக்கு அவர் பெரிய ஜெயத்தை பெற்றுக் கொடுக்கிறார் நம்மை ஜெய உள்ள பாதையிலே ஜெயம் உள்ள வாழ்க்கையிலே வாழச் செய்கிறார் கலங்காதிருங்கள் இன்று உங்களுக்காய் வழக்காட நல்ல ஒரு நீதிபதி நியாயாதிபதி வழக்குரைஞராய் வெளிப்படுகிறார் இன்று உங்களுக்காக யுத்தம் பண்ண இராணுவங்களின் தேவன் வெளிப்படுகிறார் கலங்காதிரங்கள் ஜெபிக்கலாம் இந்த வேளையிலும் நல்ல வழக்குரைஞராக எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக வெளிப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம் எங்களுக்காக யுத்தம் பண்ணி சாத்தானை வென்று அவனை கால்கீழ் நசுக்கி எங்களுக்கு ஜெயத்தை வாங்கி கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் ஏசுவின் நாமத்தில் ஆமே